ஏங்க விழாவோட அந்த டைம் முடிய போறதுனால யாரும் பொம்மையெல்லாம் போடாதீங்க.
டீம் கொண்டு வாப்பா.
ஆரம்பிச்சு போயிட்டே இருக்கணும்.
தெக்கத்தி கிங்ஸ் கொண்டு வா, கொண்டு வா.
பொம்மை யாரும் போடாதீங்க.
டைம் இல்ல, சீக்கிரம் கொண்டு வா. ஓடியா ஓடியா.
டைம் இல்ல, விழா முடிய போகுது.
லாஸ்ட் ரவுண்ட் சீக்கிரம் கொண்டு வாங்க.
வேற என்ன ஒரு 5 நிமிஷம் முடிய போகுது.
நடுவுல கொண்டு வா, நடுவுல கொண்டு வா, நடுவுல கொண்டு வா. கொண்டு வட்டியா? ரெடியா தம்பி? ரெடியா? தெற்கத்தி டீம் ரெடியா? அவுத்து பார்க்கலாம்.
ஒருத்தரே பணையை மாத்தி மாத்தி போறான். பணையட்டா முன்னாடி பணையை மாத்தி மாத்தி போறான் பாருங்க.
தம்பி, அந்த மவுசி டீம், இந்த மவுசி டீம் வெளியே போகுது தம்பி.
போதுங்க.
இந்த பொம்மை போடுற மவுசி டீம்
புறப்படுங்க புறப்படுங்க போதும்.
தம்பி, பொம்மை போடுற மவுசி டீம் வெளியே போடு.
இந்த கிரவுண்ட்ல இருக்கிற மாடுபிடி வீரர்கள் பிடித்துக் கொண்டு வெளியேறவும். 11 மாடு இருக்குது.
ஏங்க எல்லாம் கிளம்புங்க.
11 மாடு இருக்குது.
மாட்டை
தம்பி நடுவுல கொண்டு வாப்பா, நடுவுல கொண்டு வா, போதும், நடுவுல கொண்டு வா, போதும், நடுவுல கொண்டு வா, வெளியே கொண்டு வா, வெளியே கொண்டு வா,
மாட்டை வெளியே கொண்டு போங்க. அடுத்த மாட்டை சீக்கிரம் போங்க.
இன்னும் 15 நிமிடங்கள் மட்டுமே உள்ளன. சீக்கிரம் மாட்டை கொண்டு வரும்.
இப்ப சீக்கிரம் வாங்க, உள்ள விடுங்க, உள்ள விடுங்க, விடுங்க, விடுங்க.
கொண்டு வா, கொண்டு வா, முன்னாடி கொண்டு வாப்பா, முன்னாடி கொண்டு வா, முன்னாடி கொண்டு வா.
விழா குழுவுக்கு டைம் முடிஞ்சு. அடுத்த கோர்வை, அடுத்த கோர்வை மாடு முதல் வாரத்தை வாங்க. அடுத்த கோர்வை
உள்ள வந்துட்டு அப்படியே வெளியில போங்க. அப்பதான் டைம் கரெக்டா இருக்கும்.
அடுத்த போர்வை, அடுத்த போர்வை யாரு தம்பி? அடுத்த போர்வை ரெடியா தம்பி? மாட்டை கொண்டு வாங்க, கண்ண மாட்டை கொண்டு வாங்க தம்பி. தெற்கத்தி கிங்ஸ், தெற்கத்தி கிங்ஸ், போதும், பொம்மை போடாத, போதும், பொம்மை போடாத. மாட்டை அங்க இருந்து ரன்னிங்ல கொண்டு வா, அங்க இருந்து ரன்னிங்ல கொண்டு வா, ரன்னிங்ல கொண்டு வா, அப்படியே ரன்னிங்ல வெளியே கொண்டு வா, கொண்டு வா, ரன்னிங்ல கொண்டு வா. பொம்மை போடாதப்பா, பொம்மை போடாத, சொல்றது தெரியா? அங்க இருந்து ரன்னிங்ல கொண்டு வா,
அடுத்த கோர்வை, அடுத்த கோர்வை மாடு
ஏங்க விழா குழுவுக்கு டைம் முடிஞ்சுதுங்க.
கொண்டு வா, கொண்டு வா.
வேணாம், சீக்கிரம் அப்படியே மாட்டை கிராஸ் பண்ணி கொண்டு போங்க.
மைதானத்தில் இருக்கிற மாடு போங்க. மைதானத்தில் இருக்கிற மாடு 3 மாடு வெளியேறுங்க. அடுத்த மாடு வெளியேறுங்க.
சீக்கிரம் அனுப்பிச்சுடுங்க. பொம்மை போட வேண்டாம்.
பொம்மை போடாதீங்க, பிடிச்சு போங்க, வெளியே பிடிச்சு போங்க.
டேய் பொம்மை போடாதப்பா.